எனக்கு ராஜாவா நான் வாழுறேன், எதுவும் இல்லைனாலும் ஆளுறேன். ஏ ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்ட. யார் இது? பார்க்கறதுக்கு டேவிட் மாதிரியே இருக்க. அட ஆமா, நம்ம டேவிட் தான். என்ன டேவிட், எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? நான் நல்லா இருக்கேன். ஆமா, நீங்க யாரு? என்னடா நீங்க வாங்க போங்கன்னு சொல்லியிருக்கா? என்ன அடையாளம் தெரியலையா? நான் தான் சின்னதுரை. லே சின்னதுரை, நீயா மக்கா? ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி இருக்கிறியா? எப்படி இருக்க மக்கா, நல்லா இருக்கிறியா? ஆமா மக்களே, நான் நல்லா இருக்கேன். என்ன இந்த பக்கம்? லே சின்னதுரை, என் மாமியார் வீடு இங்கதான் இருக்கு. நான் அடிக்கடி இங்க வருவேன். அப்படியா? பாத்தியா, பக்கத்திலே இருந்திருக்கோம், ஆனாலும் தெரியல பாத்தியா? எங்க வீடு இங்கதான்ல இருக்கு. நீ எங்க வீட்டை இது வரைக்கும் பார்த்தது இல்லல்ல. நீ இன்னைக்கு என் கூட கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும். மக்காளி இருக்கட்ல, இன்னொரு நாள் வாரேன். இப்ப நம்ம பக்கத்துல பக்கத்துல தானே இருக்கோம், அடிக்கடி நம்ம பார்க்கலாம்ல. அடிக்கடி பார்க்கறதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நீ கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வரணும். வந்து ஒரு கப் காப்பியை குடிச்சிட்டு போ. லே மக்கா, நான் வீட்டுல கடைக்கு போறேன், ஒரு 5 நிமிஷத்துல வாரேன்னு சொல்லிட்டு வந்தேன் பாத்துக்க. போனையும் கொண்டு வரல. பிறகு நேரம் ஆயிட்டுனா வீட்டுல தேடிட்டு இருப்பாவ பாத்துக்க. அதனால இன்னொரு நாள் வாரேன். என்ன எவ்வளவு நாளுக்கு அப்புறம் உன்னைய பார்த்திருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வீட்டுக்கு கூப்பிட்டா வர மாட்டேங்க நீ. சொன்னா கேட்க மாட்டா. சரியான பிடிவாதக்காரன் தான். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பிடிவாதம் அப்படியே தான் இருக்கு உனக்கு. சரி சரி, ஒரு 5 நிமிஷம் தான் பாத்துக்க, வந்துட்டு உடனே கிளம்பிடுவேன். இன்னொரு நாள் சாவகாசமா வந்து பார்க்க என்ன. சரி சரி, வா போவோம். சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க? ஆமா, இது யாரு?
சின்ன பொண்ணு, உன்கிட்ட சொல்லியிருக்கேன்ல, ஸ்கூல் படிக்கும்போது டேவிட் டேவிட்னு ஒரு ஃப்ரெண்டு எனக்கு உண்டு. நாங்க ரெண்டு ரொம்ப க்ளோஸ்னு. அவன் தான் இவன்.
ஓ அப்படியா, சரி சரிங்க. அண்ணே உட்காருங்க, நான் போய் காபி போட்டு கொண்டு வரேன். ஆமா, நீங்க காபி குடிப்பீங்களா டீ குடிப்பீங்களா?
இல்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் எனக்கு.
என்னண்ணே முத முறையா எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறியா, வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. நான் போய் காபி போட்டு கொண்டு வரேன், நீங்க இருந்து பேசிட்டு இருங்க.
லே சின்னதுரா, பரவாயில்லையா, நீ ரொம்ப கொடுத்து வச்சோம்ல. நல்ல மரியாதையான பொண்டாட்டி கிடைச்சிருக்காளா உனக்கு? எனக்கு அப்படியா? தினம் தினம் நான் படக்கூடிய பாடு எனக்கு தான் தெரியும். லே நீ அவசரப்பட்டு அது மாதிரியெல்லாம் முடிவு பண்ணிடாத. இங்கேயும் அதே மாதிரி தான். நீ புதுசு இல்ல, இப்பதானே எங்க வீட்டுக்கு வந்திருக்க, அதனாலதான் உனக்கு இந்த மரியாதை, பாத்துக்க. சேச்சா, எனக்கு பார்த்தா அப்படி தோணல. நீ சொன்னா நம்ப மாட்ட. இன்னைக்கு தானே முத முதல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்க. இன்னும் 2-3 தடவை வந்து பாரு, அதுக்கப்புறம் தெரியும் உனக்கு. ஆனா என்ன இருந்தாலும் டிவியும் பொண்டாட்டியும் ஒண்ணு மக்கா. ஏமல அப்படி சொல்லுங்க? டிவில வரக்கூடிய நிகழ்ச்சி எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம், கேட்கலாம், ரசிக்கலாம். திருப்பி நம்ம டிவி கிட்ட பேச முடியுமா? முடியாது இல்ல. அதே மாதிரி தான் பொண்டாட்டியும். அவ என்ன சொல்லுகாளோ அதை நம்ம செய்யணும். மக்கா, நேரம் ஆயிட்டு இருக்கு, நான் உடனே போனோம் பாத்துக்க. இன்னொரு நாள் நான் காப்பி குடிக்கேன்னா உன் பொண்டாட்டி வந்தா சொல்லிரு. ஒரு நிமிஷம் இரு மக்கா, நான் கேட்க என்ன நீ. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, காப்பி என்னாச்சு? மக்காலே, காப்பியெல்லாம் எனக்கு வேண்டாம். கிளாஸ் உடையிற சவுண்டை கேட்டே எனக்கு புரிஞ்சு போச்சு. நான் போயிட்டு வரேனா.